இன்னும் கொஞ்சம் நேரமா வந்திருந்தா கூட இன்னும் கொஞ்சம் லாங்கா போயிட்டு எங்கேயாவது சுத்தி பார்க்க கூப்பிட்டு போயிருந்திருக்கலாம். நீங்க தான் ஃபுல்லா இங்கே நேரம் ஆக்கிட்டீங்களா? இங்கே 4 மணி ஆகுது. இதுக்கு மேல எங்க தூரமா சுத்தி பார்க்க போறது? ஆமாண்ணே, அதுவும் சரிதான். நாங்களும் இவ்வளவு லேட் ஆக்குவான்னு எதிர்பார்க்கல. நீங்க லஞ்ச் டைமுக்குலாம் ரூமுக்கு வந்து சாப்பிடணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. பக்கத்துலேயே கண்டது கிடையாது, என்ன கிடைக்க அந்த ஒரு ஹோட்டல்ல போய் சின்னதா உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டுட்டு மறுபடியும் சுத்தி பார்க்க கிளம்பிடணும். ரூமுக்கெல்லாம் மறுபடியும் வந்தா இப்படிதான் ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று பண்ணுவாங்க, இப்படிதான் நேரமாக்குவாங்க. ஹோட்டல்னா அங்கே கையோட சாப்பிட்டு அந்த கையை கழுவிட்டு வண்டியில இறங்க வண்டியில இறங்குன்னு அவ்வளோத்தையும் அடிச்சு பத்திரலாம். அப்பதான் சரி வரும் சுத்தி பார்க்கலாம். இப்படிலாம் நீங்களும் சுத்தி பார்த்தீங்கன்னா சரிப்பட்டு வராது. அது வேற ஒண்ணும் இல்லைண்ணே, அது நமக்கு சுத்தி பார்க்க இடமும் ஹோட்டலும் பக்கத்துல இருந்ததுனால நாங்க மதியத்துக்கு சாப்பிட இங்கே வந்துடுறோம்னு சொல்லிட்டோம். அதனாலதான். இனிமே நாளைக்கெல்லாம் நீங்க சொன்ன மாதிரி தானே பார்க்கணும். நீங்க சொன்ன மாதிரி மறுபடியும் ரூமுக்குலாம் வந்தா சரிப்பட்டு வராது. நம்ம லாங்கா போயிட்டோம்னா மறுபடியும் சாப்பிட்டதுக்கு இங்க வந்துட்டு மறுபடியும் சுத்தி பார்க்க போக முடியாதுல்ல. அதனாலதான் இன்னைக்கு பக்கத்துல இருந்தா இங்க சாப்பிட வந்தோம். அதுவும் சரிதான்ப்பா. என்ன பொட்டானிக்கல் கார்டன்ல சுத்தி பார்க்க நல்லா இருக்குமா? அங்க என்னப்பா இருக்க போது பொட்டானிக்கல் கார்டன்ல? ஏதோ செடி கொடி புல்லு தர இருக்கும், போர்வையை பத்தின மாதிரி பச்சை பச்சேன்னு. அதுல சின்ன பிள்ளைகளோட விட்டு ஓடி விளையாட நல்லா இருக்கும். அது வேணா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இதுக்கு மேல உங்களுக்கும் வேற இடம் போற வழியில இல்ல. இனிமே இதை பார்த்துட்டு வாங்க, சுமாரா இருக்கும். சரி, பொம்பளை பிள்ளைகள் நாலு போட்டோ எடுக்காவது பூச்செடி இருக்கும்லானே, அது போதும் விடுங்க. ஆமா, இந்தா வந்துட்டோம்ப்பா. என்ன எல்லாரும் இங்கே இறங்க சொல்லுவோமா இல்ல உள்ள பார்க்கிங்ல இறங்க சொல்லிடலாமாண்ணே? உள்ள பார்க்கிங் இருக்கும்பா, அங்க போய் இறங்கிக்கிடலாம். ஆ சரிண்ணே. சந்தோஷம் விமலனா அவங்க உள்ள போய் செட்டில் ஆயிட்டாங்க. ஏன்னா எங்களை மட்டும் இறக்கி விடுங்க, நாங்க முன்னாடி போய் வண்டியை ரிவர்ஸ் எடுத்து நீங்க பார்க் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றோம். ஆ சரிப்பா. டேய் வாங்கடா போவோம். வாங்கண்ணே வாங்கண்ணே, வரலாம் வரலாம். பார்க்கிங்க போட்டுடலாம்ல, அந்த இடம் ஃப்ரீயா தானே கிடக்கு. ஆமா வாங்கண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் உள்ள வாங்க. ஆ ரைட் ரைட் ஓகேண்ணே. எல்லாம் இறங்குங்க இறங்குங்க. டேய் இங்க டிக்கெட்லாம் எதுவும் எடுக்க வேண்டி இருக்குமோ? அப்படிலாம் சொல்லலையே, ஃப்ரீ நம்ம இல்ல சொன்ன மாதிரி இருந்தது. வாங்க எதுக்கும் உள்ள போய் பாத்துருவோம். கவர்மெண்ட் இடம் தானே, ஃப்ரீயா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். டேய் டேய் பசங்களா. ஆ என்னண்ணா? டேய் நீங்க பாட்டுக்கு எங்கடா போய்கிட்டு இருக்கீங்க? இல்லண்ணே, உள்ள போறதுக்கு ஃப்ரீயா இல்ல காசு எதுவும் கட்டணுமா என்னன்னு சொல்லி உள்ள போய் கேட்கலான்னு போறோம். டேய் காசு கட்டுற இடம் அங்க இருக்குடா. அதான் என்ட்ரன்ஸ்லயே பெரிய போர்டா ஒண்ணு பேனர் ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, பெரிய ஆளுங்களுக்கு 30 ரூபா, சின்ன பசங்களுக்கு 15 ரூபான்னு, கேமரா கொண்டு போனா 50 ரூபா 100 ரூபான்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க அங்க. அந்த போர்டுல நீ பார்க்காம தான் நீங்க போயிட்டு இருக்கீங்களா 3 பேரும்? ஐயோ அப்படியா, நாங்க ஃப்ரீன்லாம் நினைச்சோம். சரியா போச்சு போ. வாங்க, எத்தனை பேர் என்னென்ன கவுண்ட் பண்ணி சீக்கிரமா அவ்வளோ இருக்கும் காசை கட்டுங்க. ஆ சரிண்ணே, நான் இந்த போறேன் அப்போ. என்ன
சோனி, இப்போ நீ ஓகே தானே? ம் ஓகே தான் பப்பு மாதிரி, ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
அட இதெல்லாம் சோனிக்கு சப்ப மேட்ரு, சால்ட்ரு வாட்ரு அதானவே.
வேற உங்கள கூட இருந்தா வெக்கம் மானம் சூடு சொரணை எல்லாத்தையும் விட்டுட்டு தானே இருக்கணும். அதனால ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
அவ்வளோதான். வந்த ட்ரிப்பை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். அதுதான் நம்மளோட குட் மெமரிஸ்.
எங்க அம்மா அடிச்சது கூட நல்ல மெமரிஸ் தான், மறக்கவே முடியாத மெமரிஸ். எப்ப சாரி பே சோனி, இனிமே நானும் சண்டை போட மாட்டேன் பே உங்ககிட்ட.
ஏவ சண்டை விடாமலாம் இருக்க முடியாதுன்னு. சண்டைகள்னா வரதான் செய்யும், அதுல தர்மடி வாங்க தான் செய்வோம். அதுக்கெல்லாம் பட்டு கோச்சிட்டு இருந்தா முடியுமா? சரி வாங்க வாங்க, உள்ள சுத்தி பார்க்க போலாம். ரோஸ் பூ கார்டன்லாம் இருக்கும்னு நினைக்கேன். ரோஸுக்கு நடுவுல நான் உட்கார்ந்துருப்பேன். என்ன ஒழுங்கா போட்டோ வீடியோலாம் எடுக்கணும்னு நான் சொல்லிட்டேன். சோனி, நான் இன்னைக்கு உன்னைய அழகழகா போட்டோ வீடியோ எல்லாம் எடுக்கேன். வேண்டாம்மா, நான் சின்ன பொண்ணு பூ மாதிரியை வச்சு எடுத்துக்கிறேன். நீ உனக்கு அழகா எடுப்ப, எனக்கு கோணலும் மானலுமா ஒழுங்கா எடுக்க மாட்டா, சேக்காய் போய் ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும். அந்த மாதிரிலாம் நீ எடுத்து வச்சேன்னா அப்புறம் கோவம் வரும். அதனால இவ்வளோ ரெண்டு பேர்ல எவ்வளவு ஒருத்தி என்னைய எடுப்பா. சி ஆம்ப சோனி இப்படி சொல்றா, நான் அழகா தான் எடுப்பேன். அதுவும் இன்னைக்கு நான் உன்னைய நல்லா அழகா எடுப்பேன். அது நம்ம வீட்டில் வச்சு நீ அப்படிதானே என்னைய எடுப்ப, அதனால ரெண்டு பேரும் அப்படி பண்ணுவோம். வெளியிலலாம் நான் அப்படி பண்ண மாட்டேன். பரவாயில்லம்மா, நீ சொன்னதே எனக்கு போதும். நான் இவ்வளோ ரெண்டு பேரையும் வச்சு எடுத்துக்கிறேன். சரி, அதுக்கப்புறம் உன் விருப்பம். என்னடா சதீஷ், எதுக்கு மூஞ்ச இஞ்சி தின்ன குரங்கு கணங்கா வச்சுக்கிட்டு இருக்க? என் போன்ல சார்ஜே இல்லல, சார்ஜ் முடிஞ்சிட்டு. இங்க வச்சு எப்படி வேற போட்டோ எடுக்கிறது? என் போன் நல்லா சூப்பரா கிளாரிட்டியா இருக்கும். சார்ஜ் இல்லாம போச்சு. நான் வந்து ரூம்ல சார்ஜ் போடணும்னு இருந்தேன், மறந்தே போயிட்டேன். விடுறா மாப்பிள்ள, என் போன்ல போட்டோ எடுத்துக்கிடலாம். உன் போட்டோல போட்டோ எடுத்தா ஒரு இளவும் தெரியாதுல, ஒரே புகை மூட்டமா தான் இருக்கும். சும்மா உன் போட்டோல ஒரு இளவும் தெரியாது, மங்கள் அடிச்சு போய் கிடக்கும். அதுல எங்க எடுக்க? விடு மாப்பிள்ள, என் போன்ல எடுப்போம். ஆமா, உன் போன் இவன் போனை விட மோசம், கேவலமா இருக்கும்ல. போங்கல தூரங்க. சரி விடு, அதான் உன் தங்கச்சி போன வச்சிருப்பால, அவட்ட போன வாங்கு, அதுல எடுக்கலாம். அவளா? அவ எங்க தருவா? அவளோ போட்டோ எடுத்தாலும்னா விடிய விடிய எடுப்பாளுவ. சரி, வேற வழி இல்ல. எல்லாம் கார்த்தி, உன் போன்ல போட்டோ எடுப்போமா? ஆ, எடுக்கலாம்ல, நான் தான் எடுப்பேன்னு தான் சொல்லியே, நீ தான் கேட்க மாட்டேங்க. அந்த ஒன்னு டிக்கெட் எடுத்துட்டு வாரானுவ, அதுக்கப்புறம் உள்ள போலாம்.
வாங்க வாங்க எல்லாரும் டிக்கெட் எடுத்தாச்சு, உள்ள போலாம்.
சஞ்சய், எங்களுக்கெல்லாம் சின்ன பிள்ளைகள் டிக்கெட்டா பெரிய ஆளு டிக்கெட்டால?
உங்க அவ்வளோருக்குமே சின்ன பிள்ளைகள் டிக்கெட்டு தான். உங்களெல்லாம் யாரு பெரிய லிஸ்ட்ல சேர்க்க போறா?
ஏன்னா எங்களெல்லாம் பார்த்தா பெரிய ஆளா தெரியலையே.
இந்தா உங்க அண்ணனுக்கே அவங்களுக்கே சின்ன ஆளு டிக்கெட் தான் போட்டு வச்சிருக்கேன். வேற உங்களுக்கு எப்படி பெரிய ஆளு டிக்கெட் போட? 30 ரூபா கொடுத்து எதுக்கு இங்க உள்ள போனோம்? 15 ரூபா தானே. அதனால சின்ன பிள்ளை லிஸ்ட்ல தான் உங்களை போட்டிருக்கு. சாப்பிடி அரைக்கப்படி முக்கியப்படி அவ்வளவும் தம்மா துண்டு கிடக்குவ. இதுகளுக்கு பெரிய ஆள் லிஸ்ட்ல இவங்களுக்கு டிக்கெட் எடுக்கணுமா? ஓடுங்க அவ்வளோ உள்ள.
ஐ ஜாலி. ஏன்னா நம்மளெல்லாம் பார்த்தா இவனுக்கு சின்ன பையன் மாதிரியால தெரியுது. காசு கம்மின்னு நினைச்சு சந்தோஷப்படுங்களா, வாங்க. அட, இவ்வளோ தனியா விடப்படாதுன்னு பார்த்தேனே, நம்ம கூடயே கையை பிடிச்சிட்டு கூட்டு போயிட்டு சுத்தி பார்த்துட்டு கூட்டு வரணும்னு பார்த்தேன். அங்கா போயிட்டு அடக்காளுவ பாரு வேகமா. ஏடா நில்லுங்க. லட்சுமி சும்மா இரு. எக்க வேற அவளை எங்கனா போயிட்டு அடப்பாளுவக்க, அவளை தேடி பிடிச்சு கண்டுபிடிக்க முடியாது, பயமா இருக்கு. இவளை கூட்டிட்டு வந்துட்டு ஈரக்குலையே நடுங்குது எனக்கு. வந்த மாதிரியே இதுவளை திருப்பி கொண்டு போய் ஊர் கொண்டு போய் சேர்க்கணும், இல்லாட்டினா இவ்வளோ அப்பனுக்கு பதில் சொல்ல முடியாது. நான் எனக்கு பயமா இருக்குக்கா. நேரத்தில் இன்னைக்கெல்லாம் எனக்கு மதியம் வயிற்றே கலக்கி போச்சு எனக்கு. இவ்வளோ கூட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்க முடியல என்னால. எங்கேயும் போக முடியாது. இங்கதான் இனிமே கண்ணு முன்னாடி சுத்திக்கிட்டு வருவாளுவே. வரட்ட வரட்ட, விடு விடு. நம்ம முந்தானையிலே அவ்வளோ பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னு நினைச்சா முடியாது. போயிட்டு வரட்டும், நம்ம பொறுமையா உள்ள கூட போவோம். பாரு, பெரிய கழுதை வேலை சொல் பேச்சு கேக்குதான்னு யாருக்கிட்ட சாடிக்கிட்டு குதிச்சுக்கிட்டு தான் அலையுதுவே. வேற சின்ன பிள்ளைகளோட திட்டி என்ன பண்ண?
அதுவும் சரிதான்.
எல்லாம் உமா அங்கே பாரு கிரேந்தி செடி.
ஆமா, இந்த கிரேந்தி செடியை பார்க்கறதுக்கு தான் மயில் கணக்குல கடந்து வந்து இங்க வந்து இந்த கிரேந்தி செடியை பார்க்க வந்திருக்கு. சும்மா இருள எந்திரிச்சு வா, அங்க வேற செடி ஏதாவது வச்சிருக்காவளான்னு பாப்போம். என்ட்ரன்ஸே இந்த லட்சணமா இருந்தா அங்க உள்ள என்ன இருக்குமோ தெரியல.
ஆமாம் பத்தியா, இது மஞ்சள் கலரா அரக்கு கலரா? மஞ்சள் கலருன்னு நினைக்கேன்.
அது என்ன கலராக இருந்துட்டு போட்டு வா. அது அங்க நம்ம ஊர்ல தான் காட்டுக்குள்ள மாலையில கோயில்ல இருந்து தூக்கி போட்ட மாலையில ஏகப்பட்டது முளைச்சு கிடக்குமே. வீட்டுக்கு வீடு இந்த செடி தான் நிற்கும். நீ என்ன யாரோ என்னமோ அதிசயமா அங்கதான் முத பார்க்க மாதிரி வந்து வேன்னு வந்து உட்கார்ந்துருக்க. வாழ எந்திரிச்சு.
இல்லைடா, நம்ம ஊரில் பார்த்தோமே இங்கேயும் நிற்கேன்னு பார்த்தேன்.
இதெல்லாம் எல்லா ஊர்லயும் நிற்கும். வா பாருங்க இவனால கிரிக்கணும் என்ன ஓட்டம் ஓடியானுன்னு பாரு.
அவனும் வந்ததுல இருந்து இந்த ஒரு வேலையும் தான் செஞ்சுட்டு அடக்கானுவ. ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஒரே துரத்தி துரத்தி அடிக்கதும் பிடிக்கதும் உருளுவதுமா தான் இருக்கு. இந்த இடம் நல்லா இருக்கும், அவனுக்கு நல்லா வசதியாக கிடச்சி போச்சுட்டு கிடந்து உருளுவானுவெல்லாம் இருக்கும் இனிமே.
உரக்குழியில பண்ணி உருண்டாப்புலதான் உருண்டுட்டு கிடக்கணும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு. சரி வாங்க போய் நம்ம சுத்தி பார்க்க போவோம். இந்த ஊதா கலர் பூ சூப்பரா இருக்கு.
ஆமாம் சோனி, அங்கே தூரத்துலேயும் பாரு, அந்த ஆர்ச் மாதிரி இருக்கு பாரு, அந்த இடத்துலையும் நின்று ஃபோட்டோ எடுக்க அழகா இருக்கும். நம்ம அப்படியே சுற்றி பார்த்துட்டு லாஸ்ட்டு அங்கே போய் ஃபோட்டோ எடுப்போம் என்ன?
ஆ சரி வாங்க நம்ம இப்ப போய் சுத்தி பார்ப்போம். நிறைய தொட்டில செடி விதவிதமா இருக்கு. இப்ப சோனி எல்லாம் இது இன்டோர் பிளான்ட் தானே? இல்ல இது இன்டோர் அவுட்டோர் எல்லாத்துலயும் வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா கொஞ்சம் நிழல் படனமா இருக்கும். அதுல ஒரு இடத்துல ஒரு போர்டுல உங்களுக்கு பிடிச்சிருந்தா செடி வாங்கிட்டு கூட போலாம்னு சொல்லி போட்டிருந்துச்சு. நம்ம என்ன வாங்கியா போறோம், பார்க்க தானே போறோம். அதுவும் சரிதான்.
இந்த இலையெல்லாம் பார்க்க நம்ம ஊரில் இருக்கும்ல குரோட்டன்ஸ் செடி, அந்த இலை மாதிரியே இருக்குல்ல.
ஆமா அதுவும் சும்மா அழகு செடி தானே, அந்த வகையை சேர்ந்ததா தான் இருக்கும் இதுவும்.
ஆமாம், அப்படிதான் நினைக்கேன்.
சரண் எங்க சுத்திக்கிட்டு இருக்கான்? ஒன்னும் பெருசா டிஃபரெண்டா தெரியலையே. எப்ப சோனி அங்க பாரு அங்க பாரு, அந்த இலை மட்டும் நடுவுல பூ மாதிரி ஒரு இலை மாதிரி வந்து நிக்கு பாரு, அது அழகா இருக்கு பாரு. ஆமா அது பூ தான் நல்லா தான் இருக்கு. ஆனா பெருசா விசேஷமா தெரியலையே. இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்த செடி தானே. ஆனா நல்லா இருக்குல்ல, அதை சொன்னேன். சரி வாங்க வேற போய் பாப்போம். ஃபுல்லா எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியுது எனக்கு என்னமோ. அங்க போங்க, அங்க உள்ள இன்டோர் பிளான்ட் ஏதாவது புதுசா வச்சிருக்காங்களான்னு பார்க்கலாம்.
இப்போ சோனி நம்ம போட்டோ எடுக்கலையே.
முத பார்த்துட்டு வருவோம், எந்த இடம் நல்லா இருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறம் போட்டோ எடுப்போம். உங்க தானே கிடப்பணுமே. ஆமா சாயங்காலம் பூரா இந்த கார்டன் தான் சொல்லிட்டாங்க இன்னைக்கு. அப்புறம் என்ன வளைச்சு வளைச்சு போட்டோ எடுப்போம்.
அதுக்கு இல்லை சோனி, என்ன கொஞ்ச நேரத்தில் இருட்டிரும், அதுக்கப்புறமா போட்டோ எடுக்க நல்லா இருக்காது, அதுக்கு தான் சொன்னேன்.
அட அது வேற இருக்கோ.
ஆமாம், வெளிச்சம் இருக்க நேரத்தில் இப்பயே எடுத்துருவோம்பா, இதுதான் கரெக்டான டைம்.
ம் சரி அப்போ இரு, இன்டோர்ல மட்டும் என்ன பிளான்ட் வச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா போட்டோ எடுப்போம் என்ன? இவை சோனி போட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ள போவோம் பே. ஆமாப்பா சோனி. சரி எல்லாரும் ஆசைப்படுறிய, இருங்க அப்ப செல்ஃபி எடுப்போம். ம் எல்லாரும் இங்க பாருங்க. ம் எல்லாரும் இங்க பாருங்க. ஆ எடு எடு.
அட என்ன லட்சுமிங்க, நல்ல காலை நீட்டி போட்டு ரெண்டு பேரும் உட்கார்ந்துக்கிட்டிய, சுத்தி பார்க்க வரலையே எங்க கூட?
அதானே, பெரிய ஆளுக்கு 30 ரூபா கொடுத்துருக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு 15 ரூபா கொடுத்துருக்கு. இவ்வளோ ரூபா கொடுத்துட்டு இங்கே வந்து சுற்றி பார்க்காம எப்படி உட்கார்ந்துருக்கிறதுக்கா?
ஏலா நீங்கள் போங்களா, எங்களுக்கு கால் வலிக்கு நாங்க உட்கார்ந்துருக்கோம், உங்களுக்கு என்ன? போங்க, நீங்கள் போய் சுத்தி பார்க்கணும்னா போய் பாருங்களா. அவங்களோட என்ன பார்க்காண்டானுங்க, என்ன பிடிச்சா போட்டு வச்சிருக்கு.
மைனியே நீங்கள் சும்மா இருங்க. லட்சுமி அக்கா எங்கள் கூட வந்திருப்பாவ, நீங்கள் தான் நல்லா உட்காரலான்னு சொல்லி ஆசையை கட்டி எல்லாம் உட்கார வச்சுட்டேன்னு நினைக்கேன்.
அட இல்லலா பெரிய பொண்ணு, எனக்கே நல்லா கால் வலி, எங்கடா உட்காரன்னு தான் இருந்துச்சு. அவங்க இடம் நல்லா இருந்ததை நாங்களும் உட்கார்ந்துக்கிட்டேன். நீங்கள் போங்க, போய் சுத்தி பாருங்க. நீங்கள் இங்க இருந்து பார்க்கறது எல்லாம் அங்க பார்த்தாலே தெரியுதே. எக்க வாங்கக்கா, நீங்களும் இப்படி உட்கார்ந்துக்கிட்டா எப்படிக்கா? ஐயோ சரசு, நீ வேணா போ, எனக்கு கால் வலிக்கு அதான் உட்கார்ந்துருக்கேன். நானே ராத்திரி காலு குடச்சலா இருக்கும், அந்த பிள்ளைகள தான் கொஞ்சம் தைலங்கில ஏதாவது வாங்கிட்டு வந்து போட்டு விடுங்களான்னு சொல்லணும்னு பார்த்தேன். போகும்போது வண்டியை நிப்பாட்டி ஒரு 2 ரூபா தைலமாவது வாங்கிட்டாங்கப்பான்னு இந்த பிள்ளைகள்கிட்ட கேட்கணும். ஏதாவது மெடிக்கலை பார்த்தா வாங்கி அதையாவது போட்டு தேய்ச்சிட்டு தான் தூங்கணும் இன்னைக்கு ராத்திரி. நான் கொஞ்சம் அலைஞ்சிட்டேன் பத்தியா, நல்லா கால் வலிக்கு எனக்கு. இதுக்குதான் இந்த மாதிரி வயசான லிஸ்ட் வாழெல்லாம் கூட்டுக்கிட்டு அலையப்படாதுங்கிறது. ஆமா, இவ பெரிய குமரி, இவளுக்கு வயசாகாதல்ல, அன்னைக்கு கால் வலியில இவளுக்கு வராது பேரு. செத்து போன பணத்தை பத்தி நாளைக்கு சாவ போற பணம் சிரிச்சுட்டான் அந்த கதையில இருக்கு. அடாடாடாடா, அந்த பத்திராளிய காட்டெல்லாம் பேச முடியாதம்மா. எல்லாம் பெரிய பொண்ணு, நீ வாரியா எப்படி? இல்ல நீ என்ன கிளடு கட்டையோ கூட உட்கார்ந்துருக்க போறியா? நான் சுத்தி பார்க்க போறேன்ப்பா.
வா நம்ம போவோம். சரசக்கா நீங்கள் வாரீங்களா எப்படி?
வாரேன், கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணா உட்கார்ந்துக்கிட்டீங்க. வாரையெல்லாம் வாங்க, நான் போறேன். ஏக்கா நானும் சுத்தி பார்த்துட்டு வரட்டுமாக்க? அட நீ போயிட்டு வா சரசு, எங்களுக்காண்டிலாம் பார்க்காத. ஆமா நீ போயிட்டு வா, போயிட்டு வா. ஆ சரிக்கு, அப்ப நான் வாரேன். எல்லாம் இருங்க, இந்தா வந்துட்டேன். இங்க இருந்து பார்த்தாலே இந்த ஊரே தெரியும் போல இருக்கு. நல்லா தான் இருக்கு பத்தியில இடம். ஆமா, நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியா பச்சை பச்சேன்னு இருக்கு எங்க திரும்பினாலும். எல்லாம் தோள் மேல கையை போடாதடா, நான் வேற குள்ளமா தெரிவேன். ஏம்மா நீ எப்படி பார்த்தாலும் குள்ளந்தாம்மா, அப்படியே நில்லு. ஆ எடுத்தாச்சு. வேற போஸ் எதனா கொடுங்க ரெண்டு பேரும். ஐயோ போட்டோ எடுத்ததெல்லாம் போதும். நான் அதுல லட்சுமி அக்கா பத்திராளி அக்கா உட்கார்ந்துருக்கேன், நானும் அதுல போய் உட்கார்ந்துருக்கேன். நீங்களும் வேற இடத்துல போய் போட்டோ எடுக்கணும்னா போய் எடுங்க. ஏம்மா நீங்க எங்க கூட வாம்மா, நாங்க ரெண்டு பேரும் தான் தனியா சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கோம். நீங்க எப்ப பார்த்தாலும் அவங்க கூட போய் ஜாயின் பண்ணிக்கிடுற. அட நீங்க சின்ன பிள்ளையில சந்தோஷமா எல்லா இடமும் ஓடி ஆடி எல்லாம் பண்ணுவீங்க. எனக்கு வயசாகி போச்சுல, நான் அவிய கூட சேர்ந்துக்கிறேன். நீங்க போங்க போய் சுத்தி பாருங்க. எத்தே எங்க அம்மாலாம் கூட வந்திருந்தாங்கன்னா நீங்க இப்படி சொல்லவே மாட்டீங்க. நல்லா எங்க கூட ஜாலியா எல்லா இடமும் சுத்தி பார்க்க வருவீங்க. எங்க அம்மாவும் எல்லா இடமும் வருவாங்க, நீங்களும் வருவீங்க. நீங்க இவிய கூட சேர்ந்ததுல இருந்து ஒரு இடமும் எங்க கூட வரைய மாட்டீங்க. இதெல்லாம் சரியில்லத்தே. ஏன்னா அப்படி இல்ல, உங்க அம்மா எல்லா இடமும் சுத்தி பார்க்க ஆசைப்படுவா. அதனால அவளும் என்னையும் வான்னு கூட்டிட்டு போவா. நான் எனக்கு இப்போ கால் வலிக்குது, நான் அவள கூட பெரிய அளவு கூட உட்கார்ந்துக்கிட்டேன். நீங்களே போயிட்டு வாங்கம்மா. அம்மா உன் கூட எங்களுக்கும் எல்லா இடமும் சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருக்கும்ல. போற போற இடத்துல எல்லாம் போட்டோ எடுக்க நினைக்கிற இடத்துல உங்க கூட எடுப்போம்ல. ஆமா, இந்த சரணும் எங்க கூட வர மாட்டேங்க, சஞ்சயும் எங்க கூட வர மாட்டேங்க. எல்லாரும் அவியல் கூடயே போயிருங்க. அந்தால
போய் வாயாடி, இங்க என்ன நடக்குது?
வந்துட்டியா? நல்ல வேலை வந்த, வா வா.
என்னாச்சு?
நீங்கள் இவ்வளோ கூட எங்கேயுமே கூட போக மாட்டீங்கலாம், போட்டோ எடுக்க மாட்டீங்கலாம், ஒன்னா சுத்த மாட்டேங்கலாம், எங்கேயோ தனித்தனியா சுத்த போயிடுறீங்களாம். அதான் அங்கே ஒரே குறையா இருக்கு.
அவ்வளவுதானே, இந்த போட்டோ எடுத்துட்டா போச்சு.
சரணத்தாலாம் எங்க கூட பேச கூட மாட்டேங்கிறாங்க.
அது கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா ஆமா, உன்னையும் நானும் பார்த்துக்கிட்டு தான்ல இருக்கேன். ரொம்ப பிஸியா தான் சுத்திக்கிட்டு இருக்காமா.
அட வாயாடி, நீ ரொம்ப பண்ணுவ. இரு, போட்டோ தானே கொண்டா நான் எடுக்க. ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு இவ்வளோ அக்க போறா, கொண்டாங்க.
சரணத்தா என்கிட்ட வாங்க, என்கிட்ட வாங்க.
ம்
ஐ சூப்பர், இந்த போட்டோவை நான் எங்க அம்மாவுக்கு அனுப்பி விடுவேனே.
ம் அவ்வளோதான், இதுக்கு இவ்வளோ அக்க போரு. இந்தா போனை பிடி.
என்ன எங்க கூட ஒரே ஒரு போட்டோ எடுத்தா போதுமா? இந்த டூர் முழுக்க எங்க கூட தான் வரணும்னு சொல்லிட்டேன் அம்மா.
ஐயா அப்படியெல்லாம் வர முடியாது. நாங்க எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடத்துல நாங்க சுத்தி பார்க்காண்டாமா? சுதந்திரமா சுத்தி பார்க்கறதுக்கு தான் டூர் வந்திருக்கோம். உங்க கூட நாய்க்குட்டி மாதிரி உங்க பின்னாடியே ஃபாலோ பண்றதுக்கு நாங்க வரல.
சரி நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருங்க, நான் லட்சுமி அக்கெல்லாம் இருக்க நான் பேசிட்டு வரேன். ஓ அப்ப அவளுங்க பின்னாடி மட்டும் நாய்க்குட்டி மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பியலோ?
ஏய் சஞ்சனா, வாயை அடக்கி பேசுன, ரொம்ப அதிகமா பேசிட்டு இருக்க, வாயை உடைக்க போறேன் பேரு.
இல்ல நீ வசமா மாட்டுவல்ல, அப்ப இருக்கு பாரு, உன்னைய நானும் அம்மாட்ட சொல்லதான் போறேன் பாரு.
ம் சொல்லு சொல்லு, எது வந்தாலும் நான் பாத்துக்கிட்டேன்.
ஏய் சஞ்சனா வா, நம்ம வேற இடம் சுத்தி பார்க்க போலாம், தேவையில்லாம சண்டை போடாத, வாடி போலாம், ரொம்ப பண்றான்.
ஏய் வாண்டு.
என்ன?
அத்தனை அப்புறம் நல்லா ஸ்டைல் ஸ்டைலா போஸ்ட் கொடுக்குறேன், ஒரு 4-5 போட்டோ எடுக்கியா? இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் எல்லாத்துலயும் அப்லோட் பண்ண 4 ஃபிகர் நம்மளையும் சைட் அடிக்கும்ல. நீ கொஞ்சம் போட்டோ எடுக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட், நல்லா ஆங்கிள் பார்த்து நல்லா அழகழகா எடுப்ப, கொஞ்சம் எடுக்கியா தானே?
ம் அதெல்லாம் எடுக்க முடியாது. நீங்க ஒருத்தி பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கியல்ல, அவளோட எடுக்க சொல்லுங்க. அதான் தங்கச்சி தங்கச்சின்னு நாய்க்குட்டி மாதிரி பின்னாடியே போயிட்டு இருக்கியல, அவளோ எடுத்து தருவாளுவ.
சரி ரைட்டு விடு, நான் சோனிட்ட சொல்லி எடுத்துக்கிடுறேன். வா மச்சான் போலாம்.
பாத்தியா சரண்யா உங்களுக்கு கொழுப்ப? சரி விடு, அந்த போட்டோவை கொஞ்சம் காட்டு. சரணாத்தான் பக்கத்துல நான் எப்படி இருக்கேன்னு பார்க்கலாம். அட இது ஒரு பைத்தியம். இந்த அப்படி பாரு, பார்த்துக்கிட்டே வா போவோம். ஏ வாவ், சூப்பரா இருக்குடி இந்த போட்டோ, அங்க பாரு. வாங்க வாங்க, என்ன நீங்களும் இங்க வந்தாச்சு சுத்தி பார்க்க போலையா பிள்ளைகளோட? ஆமா வாங்க உட்காருங்க. ஆமாக்கா நானும் சுத்தி பார்க்க போல, பிள்ளைகளோட நீங்க போய் பாருங்க, நான் இதுல இருக்கேன் கால் வலிக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நீங்களும் இருக்கதை பார்த்துட்டு தான் வந்தேன். ஆமா பிள்ளைகளோட போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி அப்படியே சுத்தி பார்க்க போவியெல்லாம் இருக்கும்னு பார்த்தா இங்க வந்துட்டீங்களே, அதான் கேட்கேன். அதுவே சின்ன பிள்ளைகள சுத்தி பார்க்கவும் ஓடி ஆடி, நம்ம அப்படியே வயசாகி போச்சு, நம்ம ஒரு ஓரமா இனிமே உட்கார்ந்துட வேண்டியதுதான். அட என்ன நீயே வயசாகி போச்சுன்னு சொன்னப்ப நாங்களாம் எங்க போறது? அதானே. அட நீங்க வேற சும்மா இருங்கக்கா, நம்மளாலலாம் முடியாது. ஓரளவுக்கு தான் நடப்பேனாலாம், ரொம்பலாம் நல்ல நல்ல நடக்க மாட்டேங்க்கு. நான் வீட்டிலே ரொம்ப நேரம் நிற்க மாட்டேன். கிச்சனில் ஒரு சேரை போட்டு ஸ்டூலை போட்டாங்கன்னா உட்கார்ந்துக்கிட்டு தான் சமையலே பார்ப்பேன். அந்த மாதிரி கேஸ் நான். கொஞ்சம் கால் வலி அதிகமாக வரும்க்கா நமக்கு, அதனால தான் அதான் உட்கார்ந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சரி சரி உட்காருங்க, எங்க இருந்து பார்த்தாலும் தான் சுத்தி எல்லா இடமும் தெரியுதே, வேற என்னத்தை போய் தனியா சுத்தி பார்க்க? ஆ அதை சொல்லுங்க, அவ்வளோதான் இடம். வேற நம்ம என்னத்தை பார்க்க, இந்த புல்லு தரையில விளையாடி பிள்ளைகள் விளையாடுறதுக்கு நல்லா இருக்கு, போட்டோ எடுக்க நல்லா இருக்கு இடம். அவ்வளோதான் இன்னைக்கு சுற்றி பார்ப்போம், அவ்வளோதான். இனிமேல் ரூமுக்கு போய் படுத்து நல்லா தூங்கிட வேண்டியதுதான் மேலே கழுவிட்டு. ஆமா அதை சொல்லுங்க, இவ்வளோ அழகா குழந்தைங்கெல்லாம் விளையாடுறாங்க. நமக்கும் இந்த மாதிரி குழந்தைங்க வந்தப்புறம் இதே மாதிரி இடத்துக்குலாம் வரணும். குழந்தைங்கள விளையாட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே சந்தோஷ் கூட சந்தோஷமா இருக்கணும்.
அடாய் என்றால் அட அழகு என்றால் அந்த ஐசலினை அவள் தானா? பூக்களே சற்று ஓய்விடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள்.
யாருங்க?
உங்க ஆயா.
சரி, போங்க. அங்க பாருங்கங்க, அந்த வியூலாம் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாத்தீங்களா?
நல்லா தான் இருக்கு. கார்டன்னா அப்படிதானே இருக்கும்.
அங்க பாருங்க, சின்ன பசங்களாம் விளையாடுறாங்க.
அட லூசு, கார்டன் வந்துட்டா சின்னவங்க பெரியவங்க எல்லாரும் விளையாட தான் செய்வாங்க. அப்புறம் என்ன, இங்க செடி இருக்கு, அங்க புல்லு இருக்கு, அங்க பூண்டு இருக்குன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்ப போல இருக்கு.
தண்டம் தண்டம், இதுகிட்ட போய் பேசினா ஒன்றும் வேலைக்காகாது. சும்மா பக்கத்துல வந்து உட்கார்ந்து ஏதாவது பேசுவாருன்னு பார்த்தேன்னா ஒன்றும் நடக்காது போல இருக்க.
சரி, என்ன இங்க உட்கார்ந்துட்ட? விமல் அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு அங்க அங்க வளைச்சு வளைச்சு நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான். நீ போட்டோ எடுக்கலையா?
நாங்கெல்லாம் வந்ததுமே கொஞ்சம் போட்டோஸ் எடுத்தோம் சேர்ந்து.
நீயும் போகணும், செடி கிடி நீ கொடி கூட எல்லாத்துலயும் போட்டோ எடுக்க வேண்டியதானே போய்.
தனியாக போய் ஃபோட்டோ எடுத்து என்ன பண்ணுறது? கூட யாராவது வந்தால் நல்லா இருக்கும். நான் மட்டும் என்னைய ஃபோட்டோ எடுத்து என்ன பண்ண?
ஓ, உன்னைய போட்டோ எடுக்க ஆள் இல்லைன்னு ஃபீல் பண்றியோ? வா, நான் உன்னைய போட்டோ எடுக்கேன்.
மரமண்ட மரமண்ட, இதுக்கு ஏதாவது புரியுதா பாரு.
உனக்கு என்ன இப்போ உன்னைய வச்சு போட்டோ எடுக்க ஆள் வேணும் அவ்வளவுதானே? நீ நில்லு, நான் உன்னைய எப்படி போட்டோ எடுக்கன்னு பாரு. வா வா, எந்திரி எந்திரி எந்திரி.
அட அது இல்லைங்க.
அட நீ இப்படி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. வா, நான் உன்னைய வச்சு போட்டோ எடுக்கேன் வா. அவன் என்ன அவன் பொண்டாட்டியை வளைச்சு வளைச்சு போட்டோ எடுக்குது, நான் உன்னைய எப்படி எடுக்கன்னு பாரு. Come on come on, let's go. அட எந்த இடம் நல்லா இருக்கும்? இந்த இடம் நல்லா இருக்குமா? வேண்டாம் வேணாம், இங்க நல்லா இல்லை. இங்க இருந்து பார்க்க சிட்டியே தெரியுது. நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் வேண்டாம், வேற இடத்துல எடுப்போம்.
ஐயோ, இவர் எங்க கூட்டு போறாரு?
என் பொண்டாட்டியும் போட்டோ எடுக்க நல்ல இடமா பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் கண்ணில் கிடைக்க மாட்டேங்குதே.
எங்க எங்க போறீங்க?
வா வா, உனக்கு சூப்பரா ஒரு லொகேஷன் தேடிக்கிட்டு இருக்கேன், வா வா. இந்த இடம் எப்படி இருக்கும்? நல்லா அப்படியே பரப்பி அப்படியே ட்ரெஸ் எல்லாம் விரிச்சு விட்டு அப்படியே டாப் ஆங்கிள் இருந்து போட்டோ எடுத்தா எப்படி இருக்கும்? சே அது ஓல்டு மாடல், நியூவா எடுக்கணும். நியூவா எப்படி எடுக்க? நல்லா ஸ்டைல் ஸ்டைலா உட்கார வச்சு போட்டோ எடுக்குமா போஸ்ட் கொடுக்க சொல்லி? என்னடி ஆடி அசைஞ்சு வந்துகிட்டு இருக்கா, வேகமா தான் வாயேன்.
ஐயோ, என்னங்க பிரச்சனை உங்களுக்கு?
நல்லா ஸ்டைலா போஸ்ட் கொடு பாப்போம். அப்படியே உட்கார்ந்துட்டு காலை நீட்டிட்டு அப்படியே கண்ணத்துல கை வச்சுட்டு ஒரு போஸ்ட் கொடு பாப்போம். உடனே சூப்பரா ஒரு போட்டோ எடுக்கேன். சீக்கிரம் சீக்கிரம். அப்புறம் அந்த தலையை கொஞ்சம் களைச்சி விட்டு ஃப்ரீ கார் விடு, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஐயோ வேண்டாங்க,
அட கூச்சப்படாத, இல்ல நான் எப்படி எடுக்கணும்னு நினைச்சிட்டு வருத்தலாம் படாத, நான் சூப்பரா எடுப்பேன். சீக்கிரம் சீக்கிரம், ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். இல்லைன்னா உனக்கு இந்த லொகேஷன் பிடிக்கலன்னா சொல்லி வேற இடம் போவோம்.
எனக்கு தனியாலாம் போட்டோ எடுக்க வேண்டாம். உங்க கூட ஒரு போட்டோ எடுத்தாலும் போதும், உங்க கூட எடுக்கணும், அவ்வளவுதான். ஏங்க என் கூட போட்டோ எடுக்க வர மாட்டீங்களா?
இல்ல அப்படிலாம் இல்ல, உன்னைய வச்சு ஒரு போட்டோ எடுக்கலாம்னு பார்த்தேன்.
வேண்டாம், எனக்கு உங்க கூட தான் சேர்ந்து போட்டோ எடுக்கணும். போட்டோ எடுத்துப்பீங்களா மாட்டீங்களா?
எடுக்கலாமே.
ஐ ஜாலி, அப்ப வரீங்களா? அங்க ஒரு ஆர்ச் மாதிரியான பிளேஸ் இருந்தாங்க, அழகா இருந்தது இடம். அங்க போய் ஒரு போட்டோ எடுப்போம்.
போலாம். சாச்சிட்டாளே ஆள சாச்சிட்டாளே, நான் உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன், உன்னை ஃபுல்லா புரிஞ்சுக்கிட்டேன், நீ தப்பே பண்ணாலும் அதை ரசிச்சுக்கிட்டேன், உன்னை பிடிச்சிக்கிட்டேன், டைட்டா பிடிச்சிக்கிட்டேன், இனி விடவே மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன். அப்பப்ப கோபம் வரும், உன் கூட சண்டை வரும், நச்சுன்னு இச்சு தந்தா எல்லாமே மாறும்.